ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் இட்லி மாவு வச்சு சூப்பரான டிஷ் செஞ்சுருக்கேன். செம்மையாக இருக்கும். இது டேஸ்ட்டு நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். உள்ள ஸ்டஃபிங் வந்து நல்லா சூப்பரான ஸ்டஃபிங் வச்சு இதை எதுவுமே நம்ம சைட் டிஷ் இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செம்மையான இந்த இட்லி மாவு புதுவிதமான டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் பூரி மெத்தடில் உள்ள ஸ்டஃபிங் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் ஒரே மாதிரி இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இந்த ஈவினிங் டைம்லேயும் சரி, இல்லை நைட் டைம்லேயும் சரி, டின்னருக்கு இல்லை காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா மற்ற எல்லா டிஷ்ஷும் இதுக்கு முன்னாடி தோற்று போயிடும். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட வச்சு கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து நமக்கு சைட் டிஷ் எதுவும் இல்லாமல் அப்படியே சாப்பிட்றதுக்கான ஒரு ரெசிபி. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இட்லி மாவு வச்சு இந்த டிஷ் செய்யலாம். அதுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு நம்ம இந்த ரெசிபி செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இட்லி மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நமக்கு இந்த அளவுக்கு லிக்விட்டாக இருக்குது. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் நம்ம திக்காக்கணும்னா இது மீந்தி போன சாதம், மத்தியானம் நமக்கு மீந்தி போன சாதம் இருக்கும், அதை எடுத்துக்குங்க. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதோட 2 பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுக்கிறேன். சப்போஸ் நீங்கள் உப்பு அதில் சேர்க்கலைன்னா அதுக்கும் சேர்த்து உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் மிக்சி அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை இந்த அளவுக்கு அரைச்சாயிடுச்சு, தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம இதுலேயே இந்த மாவையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா திக்காக அரைச்சிட்டு வந்துடணும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து திக்காக்க மாவு கொஞ்சம் திக்காகணும்னு சொல்லி தான் சாதத்தை சேர்க்குறோம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்தோம்னா மறுபடியும் அது லிக்விட் ஆகிடும். அவ்வளோதான். இது இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ இப்போ இதை பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம இதுக்குள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டஃபிங்க்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் வந்து நிறைய யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்டஃபிங்க்கு மட்டும். எண்ணெய் சூடு வரட்டும். ஸ்டஃபிங்க்கு தேவையான பொருட்கள் வந்து சிக்கனை பாயில் பண்ணி உப்பு மஞ்சள் தூள் போட்டு பாயில் பண்ணி இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஸ்டஃபிங் எடுத்திருக்கேன். அதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள் தேவைன்னா எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து சிக்கனில் தான் செய்யணும் இல்லை, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டு விதமாகவும் செய்யலாம். இனிப்பு காரமாகவும் செய்யலாம். இனிப்பு செய்யும்போது நம்ம மாவு சாதம் அரைக்கும் போது பச்சை மிளகா போட்டோம் இல்லையா, அது போடாதீங்க, அவாய்ட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடு வந்து கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. இதையும் வதக்கிக்கலாம். இந்த கேரட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கேரட் கொஞ்சம் வதங்கணும். அதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி வதங்கிடலாம். இப்போ கேரட்டு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதில் இந்த சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கனோடு சேர்த்து நம்ம மற்ற மசாலாவும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக கரம் மசாலா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்குனா போதும். அவ்வளோதான், நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், இதை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். நான் வந்து பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். எனக்கு வாழை இலை கிடைக்கல. ஸோ வாழை இலை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா பெஸ்ட்டு, அதில் செய்யுங்க. வாழை இலை கிடைக்காதனால நான் பட்டர் பேப்பர் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பட்டர் பேப்பருக்கு மேலே நல்லா நெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இதில் வச்சு இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்ல மாவு ஊற்றி எப்படி சுற்றி விடுவோமோ அந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி விட்ருங்க. இலையில இருந்தால் உங்களுக்கு இன்னும் நல்லா ஈஸியாக வரும். வாழை இலைனா இன்னும் நல்லா ஒட்டாமல் நல்லா ஈஸியாக வரும், சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். அந்த பச்சை இலையோட ஃப்ளேவர் வந்து வெந்து நல்லா அந்த மாவுல இறங்கி சூப்பராக இருக்கும்.
இப்போ இதில் நம்ம இந்த ஸ்டப்பிங்கை ஒரு பக்கமாக வைக்கணும். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிங்க. போய் இந்த அப்படியே இப்படி மடிச்சிடுங்க. மடிச்சிட்டீங்களா? இந்த மாதிரி ஸ்டீமர் இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தட்டு ஏதாவது வச்சு நீங்கள் இட்லி குண்டாங்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே இதில் இறக்கிடுங்க. அதே போல் இன்னொன்று ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்டஃபிங் வச்சு அவ்வளோ லைட்டாக வைக்கணும், அழுத்தியெல்லாம் விடக்கூடாது. அப்படியே இப்படி திருப்பி விட்டுருணும். இது இதில் இறக்கியாச்சு. இப்போ இட்லி குண்டானில் தண்ணியை ஊற்றி தண்ணி சூடு வந்ததும் நம்ம இந்த பிளேட்டை இதுக்குள்ளே இறக்கி விட்டுடலாம். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் வெந்துருச்சுன்னா நமக்கு சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை ஒரு டின்னரோ அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்நாக்ஸோ கிடச்சிடும். இது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வேக வச்சதை மேலே இருக்கிற இந்த பட்டர் பேப்பரை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒரு அழகாக ரிமூவ் ஆகுது பாருங்கள். அவ்வளோதான். இதை நீங்கள் இலையில செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக நல்லா ஒட்டாமல் நல்லா வரும். வாழை இலை வச்சு செஞ்சீங்கன்னா நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்ம ரெடி ஆயிடுச்சு இட்லி மாவு ஸ்டஃபிங் பூரி. ஸோ சூப்பரான இட்லி மாவு ஸ்டஃபிங் பூரி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கல, அப்படியே ஆவியில் வேக வச்சுருக்கோம். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா அந்த சிக்கனோட அந்த ஃபில்லிங்கோடு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. நீங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.